ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. மூன்று பன்னெண்டு இருபத்தி ஐந்துக்குள் நிச்சயம் நடந்துவிடும். கேள் தங்கமே, ஆனந்த கண்ணீர் விடுவாய். உன் முருகன் உத்தரவை தருகிறேன். உன் முருகனின் வாக்கை தருகிறேன். ஒரு முருகன் மீது ஆணையாக சொல்கிறேன், நிச்சயம் உன் பிரார்த்தனை நிறைவேறிவிடும். வரும் மூணாம் தேதி என்ன சிறப்பு என்று தெரியுமா? கார்த்திகை, பெரிய கார்த்திகை. உன் அன்புக்குரிய நம்பிக்கைக்குரிய முருகனுக்குரிய நாள். என்னை நீ நம்புவாய்தானே? நிச்சயம் உன் முருகன் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உனக்கானதை செய்து முடித்து தரப்போகிறேன். நல்ல பலன்களை பெறப்போகிறார். இது ஒருவன் உன் முருகனின் பொன்னான வாக்கு. எல்லா கஷ்டங்களையும் முடித்து விட்டாய். இனி உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. இன்று நான் தரும் உனக்கு சத்திய வாக்கு, தவற விட்டு விடாதே. உன் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது. கண்டிப்பாக பெரிய கார்த்திகைக்குள் நடந்துவிடும். ஆனந்த கண்ணீர் விடும் அளவுக்கு அத்தனை செயலும் நடக்கப் போகிறது. உறுதி தங்கமே, நான் சொல்வதை நம்பிக்கையோடு கேள். முருகா, நீ எனக்கு வழிகாட்டு, என் கஷ்டத்திற்கு ஒரு தீர்வை கொடு என்று கேட்டாய், அழுதாய், பிரார்த்தித்தாய், கோரிக்கை வைத்தாய், எல்லாம் செய்தாய். உன்னிடத்தில் என்னதான் செய்யவில்லை, எல்லாம் செய்ய செய்தாய். முருகனை நம்பி செய்தாய். என் முருகன் செய்து விடுவார் என்ற நம்பிக்கையில் செய்தாய். இதோ உனக்கானதை நான் தந்து விட்டேன் தங்கமே. கவலை இல்லாமல் இரு. நீ எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறாய் என்று எனக்கு தெரியும். கடன் இல்லாமல் மாதா மாதம் வரும் சம்பளத்துக்குள் குடும்பம் நடத்தி இப்போது இருக்கும் வசதிகள் போதுமானது என்று மனநிறைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். தங்கமே, இதுவே நீ பெரிய பணக்காரன்தான். உன் வாழ்க்கை துணை உன்னை நேசித்தால் நீ அப்போதும் இன்னும் பெரிய பணக்காரராகி விடுவாய். உன் பிள்ளைகள் உன்னை ஆதர்சமாக நினைத்தால் அப்போதும் நீ பெரிய பணக்காரன்தான். நீயும் வாழ்க்கையில் நல்லா வரணும் தங்கமே. ஏதாவது பிரச்சனை என்றால் அதை தீர்ப்பதற்கு உற்றார் உறவினர்கள் உன்னா உன்னிடத்தில் நாடி வந்தால் அங்கும் ஒரு பெரிய பணக்காரனாக நிற்கிறாய்.
உன்னை நேரில் பார்க்காதவர்களும் உன்னை மதித்து உன்னை பிரபலமாக்குகிறார்கள். அங்கும் பெரிய பணக்காரனாக இருக்கிறாய். எந்த இடத்தில் என் பிள்ளைக்கு குறை? எந்த இடத்திலும் இல்லை. அழியும் நிலையில் இருக்கும் ஒருவருக்கு எந்த பலனையும் எதிர்பாராமல் உதவி அவரை மீட்டு எடுக்கிறாய். அப்போ நீதான் பெரிய பணக்காரன் தங்கமே. இதையெல்லாம் செய்ய பெரிய அளவில் பணமோ செல்வாக்கோ அவசியமில்லை என்பது மிகப்பெரிய உண்மை. முயற்சி செய்திருக்கிறாய், வெற்றி நிச்சயம். இதோ மூணு பன்னெண்டு இருபத்தி ஐந்துக்குள் உனக்கானதை அனைத்தும் நான் செய்து தருகிறேன், தருவேன் தங்கமே. நிமிர்ந்து நடந்து வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் வரும் வழிகளை ஏற்றுக்கொண்டு நீ சென்று கொண்டிருக்கிறாய். விழிகளில் வரும் கண்ணீர் கூட வழிகாட்டுகிறது உனக்கு. சோதனைகள் செய்தால் தானே சாதனைகளை செய்ய முடியும். வேதனைகளை விட்டு வெளியே வா. உன்னை ஒதுக்கியவர்களுக்கும் ஒதுக்குபவர்களுக்கும் முதலில் நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கணும். ஏன்னா அவர்கள் ஒதுக்கியதால் தான் நீ இப்படி சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், பெரும் பணக்காரனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். மனதிலும் சரி, குணத்திலும் சரி, பண்பிலும் சரி, அழகிலும் சரி, அனைத்து விதத்திலும் தங்கமே கடந்து கொண்டே இரு. உன் வாழ்க்கை கடந்து கொண்டே இரு. இன்று அஸ்தமித்த சூரியன் நாளை உதிக்கும் என்பதை மறக்காதே. யார் ஜெயித்தாலும் யார் தோற்றாலும் பூமி நிற்காது என்பதை மட்டும் புரிஞ்சுக்கும். நிம்மதியோடு இரு. நிம்மதியோடு உன் வாழ்க்கையில் சென்று கொண்டே இரு. போராடி செல், தப்பே இல்லை. உன் வாழ்க்கை என்றும் உன்னோடு தான் என்று யோசித்து செயல்படு. உன் முருகன் உனக்கு பக்கபலமாக இருப்பேன். சுமைகள் இல்லாத வாழ்க்கை இங்கு யாருக்குமே இல்லை. சுமைகளை சுமக்க கற்றுக்கோ, தப்பில்லை. வாழ்க்கை சாதாரணமானதாக என்று எடுத்துக்கோ. நீ மேலே உள்ளவனை பார்த்தால் ஏங்கினால் தாழ்வு மனப்பான்மை மட்டும்தான் வரும். கீழே உள்ளவனை ஏளனமாக பார்த்தால் தலைக்கணம் மட்டும்தான் வரும். யாரோடும் முருகனின் பிள்ளை ஒப்பிடாமல் நீ நீயாக இருந்தால் மட்டுமே உன்னிடத்தில் தன்னம்பிக்கையை வரச் செய்வி. ஏன்னா தன்னம்பிக்கை தான் மிக முக்கியம். நீ எவ்வளவு பொறுமையாக இருக்கிறாயோ அது வெற்றியின் இலக்கிற்கு மிக விரைவில் உன்னை பக்கத்திலேயே அழைத்து சென்றுவிடும். இதில் சந்தேகமே இல்லை. வாழ்க்கையில் நீ ஒரு செயலை செய்வதற்கு முதலில் நீ எடுக்கும் முயற்சி சின்னதாக இருந்தாலும் தொடர்ந்து முயற்சிக்கும் போது பெரிய சாதனைகள் முடிந்துவிடும்.
நீ யோசிச்சுப்பார். மேலே இருந்து விழும் மழைத்துளி, விண்ணிலிருந்து விழும் மழைத்துளி அளவிலும் வடிவத்திலும் சின்னதாக இருந்தாலும் தொடர்ந்து விழும்போது நதியாக ஓடி கடலில் கலந்து விடுகிறது. க சற்று கற்பனை பண்ணிப்பார். நிதானமாக யோசி, உறுதியாக செயல்படு. உனக்கு நான் இருக்கிறேன். நீ விரும்பும் ஒன்று உனக்கு சில நேரங்களில் உடனே கிடைக்கலாம், தாமதமாகலாம். உனக்கு ஒன்று கிடைக்கவில்லை என்று வருத்தப்படாதே. அது உனக்கானதாக இருந்தால் நிச்சயம் கிடைத்திருக்கும். என்னை நம்பு, என்னை நம்பு. யாரும் இல்லை என்று வருந்தாதே. உன் வீடு தேடி வந்து உன்னிடத்தில் வந்து பேசிக்கொண்டிருக்கிறேன் உனக்கு துணையாக. என்னை பார்த்து விட்டாயா? என்னை பார்த்திருக்கிறாய், என்னை பார்த்து விட்டாய். ஆம் என்று சொல் தங்கமே. அதனால் தானே மூணு பன்னெண்டு இருபத்தி ஐந்துக்குள் உன் பிரார்த்தனை நிறைவேறிவிடும் என்று ஆணித்தரமாக சொல்கிறேன். உன் முருகன் சொல்வதை கேளு, உன் முருகன் சொல்வதை நம்பு. தங்கமே, உன் வாழ்க்கையில் உன்னுடைய மனமும் உன்னுடைய யோசனையும் உன்னுடைய கடமையும் உன்னுடைய செயலும் உன் முயற்சியும் உன் பயிற்சியும் உனக்கான பாதையும் உனக்கான பயணங்களும் உன் மீதுள்ள தன்னம்பிக்கையும் உன் மீது கொண்ட உழைப்பும் உன் இலக்கும் தெளிவாக இருக்குமென்றால் என் பிள்ளையான உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. திறமை என்பது பிறப்பிலேயே உன் முருகன் உனக்கு கொடுத்து விட்டேன். ஊமையாக இருந்து மட்டும் அதை வீணாக்கி விடக்கூடாது. புகழ் என்பது நீ வாழும் வாழ்க்கையில் வருவது. யாருக்கும் நீ என்றும் அடிமையாகிவிடக்கூடாது. கவனமாக இரு, எச்சரிக்கையோடு இரு. நீ மனம் தூய்மையாக இருக்கிறாய். உனக்கு நல்லது நடக்கும், நடத்தி காண்பிப்பேன். உன் பிரார்த்தனை அத்தனையும் நிறைவேற்றிவிடும். ஓம் முருகா போற்றி போற்றி.